சொந்த ஊர்ல நாமக்கல்ல இருக்கிற பொண்ணெல்லாம் பார்த்துட்டு, முருகன் நீங்க இல்லாம சேனலே களை இழந்து இருக்கு.
ம். ஆமா.
ஆமா, நீங்க வாங்க.
இங்க வாங்க. நீங்க வரலன்னா அழுதுருவாங்க.
அழுவாங்களா?
மம்மி.
இவன் என்னடா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண விட மாட்டேங்கிறான்.
அம்மா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆனால் மன்னிக்கவும். இ இல்ல ப்ரோ, அதெல்லாம் நாங்க எதுவும் நினைக்கல.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவங்களே சும்மா தமிழை தப்பு தப்பா தான் பேசுவாங்க.
சாவடிச்சிரும் பார்த்துக்கோ.
என்ன அளவுக்கு எஜுகேட்டர்லாம் எஜுகேட்டர்லாம் கிடையாது.
இது எஜுகேட்டட் ஃபேமிலியா நீ? எஜுகேட்டட் ஃபேமிலியா? நான் நேரம் நான் ரொம்ப நேரம் லைவ்ல இருந்து இருந்ததில்லை.
நான் ஆல் கண்ட்ரிஸ்.
இன்று உரையாடல் கலந்தது மன மகிழ்ச்சி அடைந்தேன். ஆ thank you bro Karthik.
ஓசு யாரு? கார்த்திக் சாரா?
Karthik bro. ஆ.
மதுரைக்காருக்கு அது கார்த்திக் சாருக்கு எங்கள் நன்றி. ஆ, நீங்க கோடம்பாக்கத்துல என்ன வேலை செய்யுன்னு சொல்லவே இல்லையே. யோ, அதையும் சொல்லி நீ பார்க்கவே இல்லையா அப்புறம்?
இல்ல, சொல்லவே இல்ல.
ஆ ஆ அம்மா, அப்ப கார்த்திக் சார் இவ்வளவு நேரம் நீ லைவ்ல வச்சு மொக்க போட்டிருக்கம்மா.
ஆ. ம். சாவடிச்சிரும் அப்படிலாம் பேசிட்டு தெரிஞ்சுனா.
பாவம் அவரே டயர்டா இருக்காரு, இவ்வளவு நேரம் நான் பேசுனதே இல்லைன்னு இருக்காருமா.
ம்ஹ்ம்.
ஆ
நான் சா மொக்க போடல. நீ தான் மொக்க போட்டு சாவடிச்சிட்ட.
மாமியா சத்தியமா?
ம்.
ஆ
காட் ப்ராமிஸ்.
ஆஹா, நாத்தனா மேல சத்தியமா சொல்றேன்
ம்.
ப்ரோ. அலங்காநல்லூர்லாம் போனீங்கன்னா சேஃப்டியா சேஃபா ஒரு ஓரமா நல்லா கேர்ஃபுல்லா இருந்து வேடிக்கை பார்த்துட்டு வாங்க, ஓகேவா?
ம். ஆமா.
ஆமா
நல்லா லீவெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு, நாளைக்கு என்ன பஸ் ஏறுறீங்களா?
சார். காணும் பொங்கல்.
நாளைக்கு காணும் பொங்கல். பீச்சுக்குலாம் போகணும்.
ஆமா, இந்த காணும் பொங்கல் காணும் பொங்கல் சொல்றாங்களே, எங்க போய் காணாம போகும் அந்த பொங்கல்?
தெரியாது.
ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டேன். நம்ம அளவுக்கு யாருக்கும் அறிவு இல்லை.
நம்ம புரட்சி தலைவர் கொடை வள்ளல் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறந்த நாள் பதினேழாம் தேதி.
ஆ. ஆமா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு வள்ளல் பிறந்ததுக்கு நம்ம நம்ம ரொம்ப பெருமைப்படணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது அவர் பல பல பேருக்கு வழிகாட்டியா இருந்திருக்காரு.
பத்து வருடங்களுக்கு மேல் தான் பாஸ்போர்ட் புதுப்பிக்க வேண்டும்.
ஆ. யார் சொல்றா?
கார்த்திக்.
ஆஹா. இந்த
அதனால அவர் பிறந்த மண்ணில் நம்ம பிறந்த, அவர் வாழ்ந்த மண்ணில் நம்ம பிறந்து நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு.
கண்டிப்பா அவர் பல பேருக்கு வழிகாட்டியா இருந்திருக்காரு. அவரை பார்த்து வாழ்ந்தவர் தான் நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த்.
ஆமா.
அவரை மாதிரியே கொடை வள்ளலா வாழணும்னு ஆசைப்பட்டு வாழ்ந்துட்டும் போயிருக்காப்ல.
ம். ஆமா.
அவரு அவர் கொடை வள்ளல்னா இவர் வா வாழ்ந்த பாரி வள்ளல்.
ஆமா.
ம். அவரு ஏழை மக்களை வாழ வச்சிருக்காப்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
நிறைய ஏழை மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சு வாழ வச்சிருக்காரு. எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அவர் வாழ்ந்த ஊர்ல நாங்க பிறந்திருக்கோம் அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இதோட நாங்க லைவை முடிச்சுக்கிறோம். நாங்க உங்களை நாளை மறுநாள் சந்திக்கிறோம். அதுவரை விடைபெறுவது வைகை ராஜா. பார்த்து, ஐயோ பார்த்து பார்த்து.
<laughs> வைகை ராஜா.
அம்மா உன்னை பாரம்மா பயங்காட்டிட்டே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் வாழ்வு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.